பரந்தூரில் புதிய வானூர்தி நிலையத்தை அமைக்கும் முடிவில் திமுக அரசுக்கு தொடர்பில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது அப்பட்டமான பொய் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்போரூரில் புதிய வானூர்தி நிலையத்தை அமைப்பதற்கான காலம் இன்னும் கடந்துவிடவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், சென்னைக்கான இரண்டாவது வானூர்தி நிலையம் அமைப்பதற்காக திமுக அரசு பொறுப்பேற்பதற்கு முன்பே, அதாவது 2020ஆம் ஆண்டிலேயே முந்தைய ஆட்சியினால் பரந்தூர் தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டதாக தமிழக அரசு விளக்கம் அளித்திருப்பதாக கூறியுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன் வானூர்தி நிலையம் அமைப்பதற்காக பரந்தூர் தேர்வு செய்யப்பட்டதை சாதனையாக கொண்டாடிய திமுக அரசு இப்போது மக்களிடம் எதிர்ப்பு அதிகரித்ததால் பழியை முந்தைய அரசு மீது போட முயல்வது கண்டிக்கத்தக்கது. பரந்தூரில் வானூர்தி நிலையம் அமைக்க எதிர்ப்பு அதிகரித்திருக்கும் நிலையில் அது குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில் செய்திக்குறிப்பு எண் எதையும் குறிப்பிடாமல் தமிழக அரசு வெளியிட்டுள்ள மொட்டை செய்திக்குறிப்பில் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு முன்பாகவே, அதாவது 2020ஆம் ஆண்டிலேயே முந்தைய ஆட்சியினால் பரந்தூர் வானூர்தி நிலையம் இடம் தேர்வு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது என்று ஓர் இடத்திலும், வானூர்தி போக்குவரத்து ஆணையத்தினால் சென்னை மாநகரின் இரண்டாவது வானூர்தி நிலையத்தை அமைத்திட பரந்தூர் பகுதி தேர்வு செய்யப்பட்டுள்ளது என்று இன்னொரு இடத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது பரந்தூர் பகுதி மக்களின் கோபத்தை தணிப்பதற்காக தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்படும் அப்பட்டமான பொய்யாகும். கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில், சென்னையில் புதிய வானூர்தி நிலையம் அமைக்க தகுதியான இடத்தை தேர்வு செய்யும் பணியை டிட்கோ மூலம் தமிழக அரசு மேற்கொண்டது. புதிய வானூர்தி நிலையம் அமைக்க 4 பொருத்தமான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. அவற்றில் இந்திய வானூர்தி நிலையங்கள் ஆணையம் ஆய்வு செய்து பரிந்துரைத்த 2 இடங்களில் ஒன்றான பரந்தூரில் புதிய வானூர்தி நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று பரந்தூர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை சாதனையாக பெருமிதம் தெரிவித்திருந்தார். பரந்தூரில் அமையவிருக்கும் புதிய விமான நிலையத்தை செயல்படுத்தி முடிப்பது தமிழ்நாட்டை $1 டிரில்லியன் பொருளாதாரமாக மாற்றுவதற்கான பயணத்தில் முக்கியமான மைல்கல் என்றும் அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியிருந்தார். ஆனால் இப்போது பரந்தூர் தேர்வு செய்யப்பட்டதற்கு முந்தைய அதிமுக அரசும் நடுவண் அரசும் தான் காரணம் என்று குறிப்பிடுகிறார். ஒரு திட்டத்தால் நல்ல பெயர் கிடைக்கும் என்றால் அதை தமது சாதனையாக காட்டிக்கொள்வதும், மக்களின் எதிர்ப்பு கிளம்பும் என்றால் அதன் பழியை அடுத்தவர்கள் மீது போடுவதும் திமுகவின் வழக்கமாகும். வன்னியர்கள் இடஒதுக்கீடு, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு உள்ளிட்ட சமூக நீதி சார்ந்த விவகாரங்களில் தொடர்ந்து பொய் பேசி வரும் முதலமைச்சர் பரந்தூர் வானூர்தி நிலைய விவகாரத்திலும் அப்பட்டமாக பொய் பேசியுள்ளார். சென்னையில் இப்போது செயல்பட்டு வரும் வானூர்தி நிலையம் அடுத்த 6 முதல் 8 ஆண்டுகளில் அதன் முழு கையாளும் திறனை அடைந்துவிடும் என்பதால் பசுமை வானூர்தி நிலையத்தை அமைக்க வேண்டும் என்பதில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சி உறுதியாக இருந்து வருகிறது. அதே நேரத்தில் புதிய வானூர்தி நிலையம் விளைநிலங்களில் அமைக்கப்படக்கூடாது, தரிசு நிலங்களில்தான் அமைக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறது.
சென்னைக்கு இரண்டாவது வானூர்தி நிலையம் அமைக்க வேண்டும் என்ற யோசனை எழுந்தபோதே திருப்போரூர் பகுதியில் அரசுக்கு சொந்தமான தரிசு நிலம் 5000 ஏக்கருக்கும் கூடுதலாக இருக்கிறது என்றும், அங்கு வானூர்தி நிலையம் அமைக்கப்பட்டால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி வந்தது. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு புதிய வானூர்தி நிலையம் அமைப்பதற்காக மாநில அரசால் திருப்போரூர், பட்டாளம், பரந்தூர், பன்னூர் ஆகிய 4 இடங்கள்தான் பரிந்துரைக்கப்பட்டன. திமுக அரசு நினைத்திருந்தால் திருப்போரூரில் வானூர்தி நிலையத்தை அமைக்க முடிவு செய்திருக்கலாம். ஆனால் பரந்தூரை தேர்வு செய்தது திமுக அரசுதான். புதிய வானூர்தி நிலையம் அமைக்க பரந்தூர் தேர்வு செய்யப்பட்ட பிறகும் கூட 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய நான், புதிய வானூர்தி நிலையத்தை திருப்போரூரில் அமைப்பதுதான் யாருக்கும் பாதிப்பு இல்லாததாக இருக்கும் என்று கூறியிருந்தேன். பாமகவின் இந்த யோசனை தமிழக அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த மாதம் 21ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெற்ற தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாநாட்டிலும் இதே கருத்தை நான் வலியுறுத்தியிருந்தேன். ஆனால் திமுக அரசுதான் ஏதோ சில காரணங்களுக்காக பரந்தூரில்தான் புதிய வானூர்தி நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளது. திருப்போரூரில் புதிய வானூர்தி நிலையத்தை ஏன் அமைக்கக்கூடாது என்ற வினா எழுந்தபோது அதற்கு அருகில் கல்பாக்கம் அணுமின் நிலையமும் தாம்பரத்தில் வான்படை தளமும் இருப்பதுதான் காரணமாக கூறப்பட்டது. அதன்படி பார்த்தால் இப்போது வானூர்தி நிலையம் அமைக்கப்படவுள்ள பரந்தூருக்கு அருகில் கடற்படை தளம் உள்ளது. அங்கும் வானூர்திகள் வந்து செல்லும். மும்பை, பெங்களூரு, ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களில் புதிய வானூர்தி நிலையங்களுக்கு அருகில் பழைய வானூர்தி நிலையங்களும் செயல்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்துவிட்ட இந்த காலத்தில் மனம் இருந்தால் திருப்போரூரில் பசுமை வானூர்தி நிலையத்தை அமைத்து வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். இப்போதும் கூட காலம் கடந்துவிடவில்லை. திருப்போரூர் பகுதியில் புதிய வானூர்தி நிலையம் அமைக்கப்பட்டால் அதையும் இப்போதுள்ள வானூர்தி நிலையத்தையும் பெருநகர தொடர்வண்டி திட்டம் மூலம் எளிதாக இணைக்க முடியும். இரு வானூர்தி நிலையங்களுக்கிடையிலான தொலைவும் மிக குறைவாக இருக்கும். இதை உணர்ந்து சென்னைக்கான புதிய வானூர்தி நிலையத்தை திருப்போரூரில் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.